Hi friends, Nenjathai Killathe சீரியலில் நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, கௌதம் மதுமிதாவை கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு வராரு. சாரிங்க, மொதல் நாள் அன்னைக்கே உங்களை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, பரவாயில்ல இங்கே வந்ததுனால எனக்கும் நிம்மதியாக இருக்குதுன்னு மது சொல்ல கௌதம் புரியாமல் பார்க்குறாரு. வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கே 2 கல்யாணம் நடந்துச்சுதுல்ல, அதனால ஆஃபீஸ்க்கு வந்தது எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குதுன்னு சொல்லி மது சமாளிக்கிறாங்க. இந்த செக்யூரிட்டி எங்கே போனார்னு தெரியலை, சரி நீங்கள் வாங்க நம்ம உள்ளே போகலான்னு கௌதம் மதுமிதாவை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாரு. கௌதம் அவருடைய கேபின்குள்ளே போகும்போது டோர் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிடுது. கௌதம் மதுமிதா பின்னாடி நிற்கிறதா நினச்சே எல்லா வேலையும் இந்த ஆஃபீஸில் நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது, எனக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பும் போதே அங்கே மதுமிதாவை காணோம். ஐயோன்னு சொல்லிட்டு டோரை மறுபடியும் போய் ஓப்பன் பண்ணுறாரு. சாரிங்க, ஆஃபீஸில் யாரும் இல்லாததுனால நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன், அதனால நீங்கள் என் கூட வந்ததையே நான் மறந்துட்டேன்னு கௌதம் சொல்ல, நீங்கள் ரொம்பவே டென்ஷன் ஆக தான் செய்றீங்கன்னு மதுமிதா சொல்ல கௌதம் சிரிக்கிறாரு. அப்போ செக்யூரிட்டி வந்து கதவை தட்டுறாரு. உள்ளே வாங்கன்னு சொல்லி கௌதம் கூப்பிட்டு, எங்கே போயிருந்தீங்க, இதே மாதிரி மறுபடியும் நீங்கள் பண்ணீங்கன்னா நான் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்புறாரு. ஆஃபீஸ்க்கு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த 4 பேர் வராங்க. செக்யூரிட்டி அவங்கள தடுக்க பார்க்குறாரு. ஆனால் அவங்க செக்யூரிட்டி சொல்கிறத கேட்காம கௌதமுடைய கேபின்குள்ளே போகிறாங்க. யார் நீங்கன்னு கௌதம் கேட்க, நாங்கள் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம், நீங்கள் டேக்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு இன்னும் ப்ரொவைட் பண்ணல, நாங்கள் இமெயில் அனுப்பிட்டோம், ஃபேக்ஸ் அனுப்பிட்டோம், லெட்டர் கூட போட்டு பார்த்துட்டோம், ஆனால் உங்கள் சைட்லேருந்து எந்த ரிப்ளையும் இல்லை, காலையிலேருந்து உங்களுக்கு உங்கள் ஃபேமிலியை சேர்ந்து எல்லாருக்குமே நாங்கள் கால் பண்ணி பார்க்குறோம், ஆனால் ஃபோன் ரீச் ஆகலை, அதனால தான் நாங்களே நேரடியாக வர வேண்டியதாகிடுச்சுதுன்னு அந்த ஆள் சொல்கிறாரு. சாரி சார், இன்னைக்கு என்னோட கல்யாணம், அதனால தான் நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருந்ததில் உங்கள் ஃபோன் வந்ததை கவனிக்காமல் விட்டுட்டோன்னு கௌதம் சொல்ல, என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு இன்னைக்கு கல்யாணமா, அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அந்த ஆஃபீஸர் விசாரிக்க, இன்னைக்கு நைட் எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது, அதை அட்டன் பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு கௌதம் சொல்கிறாரு. அப்புறமா மதுமிதாவை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவங்க தான் என்னோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் மதுமிதா கௌதம் சொல்கிறாரு. ஓகே கௌதம், ஆனால் அந்த நேரத்துக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா விஷயம் எவ்வளோ சீரியஸுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு. சரிங்க சார், நீங்கள் எதை நினச்சும் டென்ஷன் ஆகாதீங்க, இந்த விஷயம் எல்லாத்தையுமே என்னுடைய தம்பி அபிஷேக் தான் பார்த்துட்டு இருக்கான், நான் உடனே அவனை வர சொல்கிறேன்னு கௌதம் அபிஷேக்குக்கு கால் பண்ணுறாரு. கௌதமும் ஆஃபீஸர்ஸும் பேசிகிட்டு இருக்கிறத அபிஷேக்குடைய ஃப்ரெண்ட் கவனிக்கிறாரு. அவர் உடனே அபிஷேக்குக்கு கால் பண்ணி இப்படி விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்ல, அதை கேட்டு அபிஷேக் ஷாக் ஆகுறாரு. ஏதாவது பண்ணுடா அபிஷேக், இல்லைனா நீயும் நானுமே மாட்டிப்போன்னு அந்த ஆள் சொல்ல, சரிடா நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நான் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அபிஷேக் ஃபோனை வைக்கிறாரு. அப்புறமா கௌதம் கால் பண்ணி உடனே நீ ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. அபிஷேக் டென்ஷனாக நிற்கிறத பார்த்த லக்கி என்னாச்சு மாப்புன்னு விசாரிக்க, இந்த அண்ணனும் அண்ணியும் ஹோட்டல் ரூமுக்கு போகாமல் இந்த நேரத்துக்கு ஆஃபீஸ்க்கு போய் நிற்கிறாங்க. கௌதம் எதுக்காக இந்த நேரத்துக்கு ஆஃபீஸ் போயிருக்கான்? சரி அது அவனோட ஆஃபீஸ், அவனோட பிரச்சனை, ஆனால் நீ எதுக்காக இப்போ டென்ஷனாக இருக்கன்னு லக்கி கேட்க, அபிஷேக் என்ன சொல்றதுக்குன்னு தெரியாமல் அமைதியாக நிற்கிறாரு. அடுத்த சீனில் மதுவும் கௌதமும் கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு கௌதம் சொல்ல, அதெல்லாம் வேண்டாங்க, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய காஃபி எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு மதுமிதா சொல்கிறாங்க. எங்கள் ஆஃபீஸ் காஃபியை நீங்கள் குடிச்சு பாருங்க, அப்புறம் நீங்கள் இப்படி பேச மாட்டீங்கன்னு கௌதம் சொல்ல, உங்களுக்கு தரக்கூடிய காஃபி நல்லா இருக்குமா இருக்கும், ஆனால் எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் கொடுக்குற காஃபி தானே எனக்கும் தருவீங்கன்னு மதுமிதா கேட்குறாங்க. என்னோட ஆஃபீஸை நீங்கள் ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. இங்கே பாஸுக்கு என்ன காஃபியோ அதுதான் என்னோட எம்ப்ளாயிஸ்க்கும், நீங்கள் வேணால் குடிச்சு பாருங்கன்னு கௌதம் சொல்ல, சரி நானே போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு மதுமிதா போகிறாங்க. கௌதம் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கௌதம் கூட சுஹேலுங்கிற ஒரு ஆள் பேசிட்டு இருக்காரு. மதுமிதா காஃபி எடுத்துட்டு உள்ள வரதை பார்த்த சுஹேல் அது யாருன்னு விசாரிக்க மதுமிதாவை கௌதம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. கௌதம் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. மதுமிதாக்கு தூக்கம் வருது. அவங்க சேர்ல உட்காந்துருந்தே தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறமா நமக்கு மாயாவையும் ஜீவாவையும் காட்டுறாங்க. மாயா அவங்களோட ரூமை ரொம்பவே டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்து ஜீவா சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது. அடுத்தது கௌதமை காட்டுறாங்க. கௌதம் மீட்டிங்கை முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது சேர்ல மதுமிதா தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. கௌதம் மதுமிதாவை எழுப்பாம அவங்க தூங்கிட்டு இருக்கிறதே பார்த்துட்டு இருக்காரு. அப்புறமா மதுமிதா தூக்கத்திலே சரிஞ்சு விழ போறாங்க. ஏன்னு கௌதம் சொல்ல மதுமிதா கண்ணை திறந்து பாக்குறாங்க. சாரிங்க, கொஞ்சம் அசதியா இருந்தது, அதான் நான் தூங்கிட்டேன்னு சொல்ல, பரவாயில்லங்க உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா நம்ம ரூம்க்கே போகலான்னு கௌதம் சொல்றாரு. ரூம்க்கா? அதெல்லாம் வேண்டாம், பாருங்க எனக்கு இப்போ தூக்கம்லாம் போயிடுச்சுது, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டேன்னு மதுமிதா சொல்றாங்க. இல்லைங்க உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா நம்ம வேணா ஹோட்டலுக்கே போகலான்னு கௌதம் சொல்றாரு. உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா சொல்லுங்க, வேணும்னா போகலான்னு மதுமிதா சொல்றாங்க. இல்லைங்க எனக்கெல்லாம் தூக்கம் வரலன்னு கௌதம் சொல்றாரு. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அபிஷேக் உள்ள வராரு. கௌதம் அபிஷேக் கிட்ட கோவப்படுறாரு. விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபைலெல்லாம் நீ தானே பார்த்துட்டு இருக்க, எதனால இந்த பிரச்சனை வந்தது, சீக்கிரமா போய் அதை சால்வ் பண்ணு. இந்த விஷயம் மட்டும் மீடியாவுக்கு தெரிஞ்சதுன்னா நாளைக்கு நம்மளுடைய கம்பெனி ஷேர்ஸ் எல்லாமே சரிஞ்சிரும் தெரியும்லன்னு கௌதம் சொல்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அபிஷேக் போறாரு. அபிஷேக் அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்க, முதல்ல உன் அண்ணனும் அண்ணியும் வந்தாங்க, அப்புறமா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்தாங்க. இந்த நேரத்துக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா விஷயம் ரொம்ப பெருசுடா, ஏதாவது செய்யடான்னு அவரோட ஃப்ரெண்ட் கேட்க, கௌதம கூட ஈஸியாக சமாளிச்சிடலாம், ஆனால் அந்த ஆஃபீஸர்ஸை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆனால் நல்ல வேலை இந்த விஷயம் நம்ம காதுக்கு வந்துச்சுது, வேற யார்கிட்டயாவது போயிருந்ததுன்னா நம்ம எல்லாருமே மாட்டிப்போம். சரி வா என்ன ஆகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அபிஷேக் அவரோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு அந்த ஆஃபீஸர்ஸை பார்க்கறதுக்காக போறாரு. கௌதம் மதுமிதாக்காக அவரே காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை குடிச்ச மதுமிதா ரொம்பவே நல்லா இருக்குதுன்னு சொல்ல, இது பாஸுக்காக போட்ட காஃபி இல்லைங்க, பாஸே போட்ட காஃபி, அதனால தான் சூப்பராக இருக்குதுன்னு கௌதம் சொல்றாரு. உங்களுக்கு காஃபி போட தெரியுமான்னு மதுமிதா கேட்க ஆமான்னு கௌதம் சொல்றாரு. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே கௌதமுடைய ஃபோன் ரிங் ஆகுது. அவரும் அட்டன் பண்ணி பேசுறாரு. ஃபோனில் சந்தோஷ், டே கௌதம் எங்கடா இருக்கேன்னு கேட்க, நான் ஆஃபீஸில் இருக்கேன்னு கௌதம் சொல்றாரு. இந்த நேரத்தில் அங்கே என்னடா பண்ணுறேன்னு கேட்குறாரு. நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன்னு கௌதம் சொல்ல, டே இங்கே ஒரு பிரச்சனைடா, நீ சீக்கிரமா ஊருக்கு கிளம்பி போகணுமா, அங்கே இருக்கக்கூடிய உங்க குலதெய்வம் கோயிலில் ஒரு வேண்டுதல் இருக்குதான், அதனால நீ கிளம்பி போன்னு சொல்ல சரின்னு கௌதமும் ஃபோனை வைக்கிறாரு. அப்புறமா கௌதம் மதுமிதா கிட்ட, நம்ம ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம், நம்ம உடனே கோவிலுக்கு போகணும்னு சொல்ல, கோவிலுக்கான்னு மதுமிதா கேட்குறாங்க. இதோட எபிசோட் முடியுது.